ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு சாரப்பாம்பு. வீட்டு வெளித்தோட்டத்தில் பெரிய பாம்பு ஒன்று சுவரோரம் நகர்வதைக் கண்டு சுவரே நகரும்படி அலறினாள் மனைவி. கத்தியவளை பார்த்ததும் ஓடி வந்த ஒருவர், சாரை பாம்பு பெருசுப்பா வாயை பிளந்து சொன்னவர் தடியால் ஒரு அடியை போடுவதற்குள் சரேல் என்று எங்களை நோக்கி பாய்ந்தது. எப்படி சிறகு முளைத்ததோ மனைவிக்கு தெரியவில்லை. ஒரே தாவில் பக்கத்தில் இருந்த காம்பவுண்டில் பறந்துவிட்டாள். ஒரே பாய்ச்சலில் புலிகளின் கால்கள் கொண்டு பின்னாடி ஓடிவிட்டேன். கை சொடுக்கும் நேரத்தில் வந்த இருவர் மாறி மாறி போட்டதில் மண்டையை போட்டது பாம்பு. தலை வயிறு நசுங்கி கொம்பில் அதை தூக்கியதும் செத்தும் அதன் பாம்பு மீது இருந்த என் பயம் இன்னும் உயிரோடு இருந்தது. அடித்தவன் ஒருவன் நக்கலாக சொன்னான், சாரப்பாம்பு ஒரு வேளை நம்ம சாரை பார்க்க வந்திருக்கும்டா என்று. நன்றி.